எதற்காக வந்து இந்த உணவுச் சங்கிலிங்கிறது என்னவா இருக்குது? சிங்கம் வந்து மானை வேட்டையாடுகிறது, காட்டெருமைகளை வேட்டையாடு வேட்டையாடுதல் என்பது இல்லை என்றால் என்ன ஆகும் அப்படின்னா, யா எந்த உயிரினமும் இன்னொரு உயிரினத்தை கொல்லலை அப்படின்னா இங்கே எல்லாமே பெருகி போயிடும், எல்லாமே பெருகி போயிடும். மானை வந்து சிங்கம் வேட்டையாடலைன்னா மான்களின் எண்ணிக்கை உயர்ந்து விடும், ஆடுகளின் ஆடு ஆடு மாடுகளின் எண்ணிக்கை உயர்ந்து விடும். இந்த வேட்டையாடுகிற இந்த மிருகங்களே இல்லைன்னா ஆடு மாடுகளின் எண்ணிக்கை உயர்ந்து விடும், சிங்கங்கள் மான்களின் எண்ணிக்கை உயர்ந்து விடும். அதுபோல் வந்து இப்போ தவளைகள் எல்லாம் வந்து அது பிறக்குது, அது வாழ்நாள் முழுதும் வாழுது அப்படின்னா அப்போ தவளைகளோட எண்ணிக்கை பெருகிடும். அப்போ தவளைகளை பிடித்து பிடிப்பதற்காக இன்னும் சில உயிரினங்கள் இருக்குது, பாம்புகள் இருக்கிறது, பிற உயிரினங்கள் இருக்குது. அப்போ அதன் மூலம் இந்த தவளைகளோட எண்ணிக்கை குறையுது. அப்போ இந்த அதான் வேட்டையாடுதல் உணவுச் சங்கிலி என்று ஒன்று மட்டும் இல்லை என்றால் இந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரினமும் பிறந்துட்டு இடையில சாகாமல் எண்ணிக்கை குறையாமல் இந்த உலகம் முழுக்கமாக ஒரே உயிரினங்களாக இருக்கும். பூமியே அதாவது இடமே இட நெருக்கடி ஏற்பட்டுரும். அப்போ அதை தவிர்ப்பதற்காக இயற்கை செய்த ஏற்பாடு தான் ஒரு குடும்ப கட்டுப்பாடு, ஒரு கட்டுப்பாடு, இந்த உயிரினங்களுக்கான கட்டுப்பாடு. இதை எப்படி கட்டுப்படுத்துவது? அதற்கு தான் இந்த இயற்கை என்ன பண்ணுது, அதற்கான ஆட்கள் யார்? இந்த சிங்கம், புலி, கரடி வேட்டையாடுதல், பாம்பு வந்து இன்னொன்று வேட்டையாடுறது, பாம்பை இன்னொன்று வேட்டை, பாம்பு பெருகிடக்கூடாது, சிங்கம் பெருகிவிடக்கூடாதுன்னு சிங்கத்தை வேட்டையாடுறதுக்குன்னு கழுதை புலிகள்லாம் இருக்குது. கழுதை புலிகள் பெருகிவிடக்கூடாதுன்னு கழுதை புலிகளை வேட்டையாடுறதுக்குன்னு ஒன்று இருக்குது. இப்படி எதுவுமே பெருகிவிடக்கூடாது அப்படிங்கிற அந்த கட்டுப்பாடு தான் குடும்ப கட்டுப்பாடு. எப்படி மனிதர்கள் மனிதர்கள் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த உணவு சங்கிலியிலேருந்து தப்பிச்சிடுறாங்க. உணவு சங்கிலியிலேருந்து விடுபட்டு மனிதர்களை எந்த உயிரினமும் கொல்லக்கூடாது, கொல்ல முடியாத ஒரு பாதுகாப்பை நாம் ஏற்படுத்தும் பொழுது அப்போ மக்கள் அப்போ மனிதர்கள் பெருகிவிடக்கூடாது. அப்போ ஒரு பெண் வந்து இருபது குழந்தைகளை பெற்றுக்க முடியும் தனது வாழ்நாளில். இரு குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒன்று இல்லைன்னா இருபது குழந்தைகளை பெற்றுக்க முடியும் ஒரு பெண்ணால். அப்படி இருக்கும்போது அப்படி பெற்றுக்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்? இந்த உலகத்தில் மனிதர்கள் வசிப்பதற்கு இடமே இல்லாமல் போய்விடும். சண்டை சச்சரவுகள் பெருகும், மனிதர்களிடம் நல்ல பண்புகள் இருக்காது, மனிதர்கள் நோய் நோய் உணவு பற்று உணவு பற்றாக்குறை ஏற்படும், திருட்டு குற்றங்கள்லாம் ஏற்படும். இந்த மாதிரி ஒழுக்கமாக கட்டுப்பாடாக அமைதியாக வாழ முடியாது. அதனாலே மனித இனம் அழிந்து போகும். அதனால் மனிதர்களின் எண்ணிக்கையை பிற உயிரினங்கள் வேட்டையாடி கட்டுப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை, நாமளே நமது எண்ணிக்கையை குறைத்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் இந்த குடும்ப கட்டுப்பாடு என்பதை மனிதர்கள் அறிமுகப்படுத்து மனித வாழ்க்கையில் கடைபிடிக்கிறார்கள். பிற உயிரினங்கள் நம்மளை வேட்டையாடி நாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணுங்கிற அவசியம் இல்லை, நாமளே அந்த குழந்தை பிறப்பை தடுத்து தடுத்து விட வேண்டும் என்று மனிதர்கள் முடிவு செய்து குடும்ப கட்டுப்பாடு என்கிற நடைமுறையை பின்பற்றுகிறார்கள்.